தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மச்சை stalin bharathi. கடைசியா நம்ம நம்ம வலைவலியில கடைசியா அம்மையார் jayalalitha அவர்களுடைய நினைவு நாளுக்கு ஜெய jayalalitha எனும் நான் என்ற காணொலியும், அதற்கு பிறகு புதுச்சேரியில் அணில்களின் ஆட்டம் என்று தற்குறி தற்குறி வெற்றி கழகத்தினுடைய அதான் அவங்களுடைய அட்ராசிட்டி ஆட்டம் எல்லாத்தையும் பத்தியும் நம்ம காணொலியில பதிவு பண்ணியிருந்தோம். அதுக்கு உங்களுடைய அன்புகளை அன்பை நீங்க வாரி வழங்கி வழங்கியிருந்தீங்க, அதற்கு மிக்க நன்றி. அதற்கு பிறகு ஒரு வாரமா நம்ம காணொலியே பதிவு செய்யல. காரணம், நான் பதினொன்றாம் வகுப்பு படிக்கிறேன், எனக்கு அரையாண்டு தேர்வு வருது இல்லையா, அதனால என்னால காணொலி எல்லாம் பதிவு செய்ய முடியல. இப்பதான் தேர்வு நடந்துட்டு இருக்குது. தொடர்ச்சியான விடுமுறைகள் என்பது அடுத்த வாரத்துல இருந்து தொடங்குது. அதனால நாமளும் தொடர்ச்சியா காணொலிகள் போட ஆரம்பிச்சிடலாம். நீங்களும் வழக்கம் போல உங்களுடைய அன்பை தொடர்ச்சியா வழங்குனீங்கன்னா மிக சிறப்பா இருக்கும். இன்னைக்கு என்னை சார்ந்த ஒரு பிரச்சனையை பேச போறேன். நீங்களாம் உடனே கேட்கலாம், டேய் என்னடா பதினொன்றாம் வகுப்பு தான்டா படிக்கிற, உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு நீங்க கேட்கலாம். எனக்கு தாங்க பிரச்சனையே. பதினொன்னாம் மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு அம்மையார் jayalalitha அவர்கள் மடிக்கணினி கொடுத்தாங்க இல்லையா, அந்த மடிக்கணினி திட்டத்தை இந்த திமுக அரசு ரத்து பண்ணிட்டு நாங்க பல் கல்லூரி படிக்கிற மாணவர்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை சார்ந்த ஒரு பிரச்சனையும், மேலும் ஏழாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் திமுகவினுடைய கவனக்குறைவினால இறந்து போயிருக்கிறாங்க. அதை பத்தி நான் இந்த காணொலியில விரிவா தெளிவா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். இந்த தலைப்பை பத்தி பேசணும், என்னப்பா இதை பத்தி தான் இப்ப பேச போறோம் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு நினைவு வந்தது பாருங்க ஒரு பாடல், ஐயா எம்ஜிஆர் அவர்களுடைய பாடல். தெரு தெருவாய் கூட்டுவது பொது நல தொண்டு, ஊரார் ப தெரிந்து கொள்ள படம் பிடித்தால் சுயநலம் உண்டு, ஊரார் தெரிந்து கொள்ள படம் பிடித்தால் சுயநலம் உண்டு, தம்பி நான் படிச்சேன் காஞ்சியிலே நேத்து அப்படின்னு போவாரு. இதுலயே இன்னொரு வரியும் ஒண்ணு வரும், மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார். எப்படி மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், தம் மக்கள் நலம் ஒன்றை மட்டும் மனதில் கொள்ளுவார், தம் மக்கள் நலம் ஒன்றை மட்டும் மனதில் கொள்ளுவார் அப்படின்னு போவாரு. அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, தெரு தெருவா கூட்டுவது பொதுநல தொண்டு, ஆனா அது ஊரார் தெரிந்து கொள்ள பணம் பிடிச்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி மாதிரி இந்த தெரு தெருவா ஸ்கூல் ஸ்கூலா போயிட்டு காமிக்கிறாங்களா, ஆ நாங்க ரொம்ப நல்லவங்க, நாங்க ரொம்ப நிறைய ஆட்சி பண்றோம் ஐயா ஸ்டாலின் சொல்றாருல்ல, ஆஹ் ஹலோ யார் பேசுறது, ஆஹ் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் வந்துச்சா இதெல்லாம் கேக்குறாருல, இதெல்லாம் சுயநலம் உண்டு அப்படிங்கிறாரு. அடுத்த வரியில மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார் அப்படிங்கிறாரு. யாரு? ஐயா கலைஞர் சொன்னார்ல, மக்களுக்காக நான் இருக்கிறேன், நீங்க என்ன கடல்ல தூக்கி போடுங்க, கட்டுமரமா இருப்பேன், எவ்வளவு பேர் வேணா உட்காருங்க, உள்ள போக மாட்டேன் அப்படின்னு சும்மா ஒரு உருட்டு உருட்டி விட்டார் இல்லையா.
இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காரு? அவங்க குடும்பத்துல கட்டுமரமா போயிட்டு இருக்காரு. தம் மக்கள் நலம் ஒன்றை மட்டும் மனதில் கொள்ளுவார் அப்படிங்கிறார். தம் மக்கள் நலம்னா என்ன? ஐயா கலைஞர் அவர்கள் ஆட்சி பண்ணாரு, அதற்கு பிறகு ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டாரு, இப்ப ஐயா உதயநிதி அவர்களை புகுத்துறாரு. உதயநிதி அப்புறம் யாரை புகுத்துவாரு? இதெல்லாம் கோர்த்து ஐயா எம்ஜிஆர் அவர்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அந்த பாட்டை பாடிட்டாரு. அதாவது பதினொன்னாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மடிக்கணினி தர போறது இல்ல திட்டத்துல. அதாவது என்னை போன்ற மாணவர்களுக்கு இந்த திட்டத்துல மடிக்கணினி இல்ல. காரணம், கல்லூரி படிக்கிறாங்க இல்லையா மாணவர்கள், அவங்களுக்கு தரப்போறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. தரப்போறோம்னா என்ன அர்த்தம்? பிப்ரவரி மாசம் வழங்க போறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பிப்ரவரி மாசம்னா அப்படியே தேர்தல் அன்னைக்கு அடுத்த ஒரு மாசம் தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஐயோ தேர்தல் சொல்லிட்டாங்க, நாங்க மடிக்கணினிலாம் தரமாட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லல, எல்லா மக்களும் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பித்தலாட்டம்பா, என்னப்பா இதெல்லாம் அப்படின்னு மக்கள் கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறாங்க. ஏன் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொடுத்தா ஐயோ திமுக நம்மளுக்கு மடிக்கணினி கொடுத்துட்டே அவன் ஓட்டு போடுவான். ஆனா பதினொன்னாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்களுக்கு மடிக்கணினி கொடுத்தா என்ன பண்ணுவான், அவனுக்கு ஓட்டே இல்லையே அப்படின்னு தான் திமுக மாணவர்களை ஓட்டு அரசியலா பாக்குது. அவங்கள சிறந்த வகையில வழி நடத்தவே இல்லை. ஆனா அம்மையார் jayalalitha அவர்கள் என்ன பண்ணாங்க, ஐயா edappadi palanisamy அவர்கள் என்ன பண்ணாங்க, அவங்க மாணவர்களை ஓட்டு அரசியலெல்லாம் பார்க்கல. அடுத்த தலைமுறையினர் வழி நடத்த போறது இந்த மாணவர்கள், மக்களை ஆட்சி செய்ய போறது இந்த மாணவர்கள். அதனால இந்த மாணவர்கள் டிஜிட்டல் வேர்ல்டுக்குள்ள வரணும், டிஜிட்டல் கல்வியை கற்கணும் அப்படிங்கிற காரணத்தினால அம்மையார் jayalalitha அவர்கள் மடிக்கணி திட்டத்தை அறிமுகப்படுத்தி வச்சு மடிக்கணினிகள் வழங்கினாங்க. அதற்கு பிறகு வந்த ஐயா எடப்பாடி அவர்களும் வழங்கினாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, அதான் அதிமுகவினுடைய அந்த பத்தாண்டுகள் ஆட்சியில சுமாரா ஐம்பத்தி இரண்டு லட்சம் மடிக்கணினிகளை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அப்ப அதிமுகவினுடைய ஆட்சி சிறந்த ஆட்சியா திமுகவினுடைய சிறந்த ஆட்சியா அப்படிங்கிறத மாணவர்களுடைய பெற்றோர்கள் இந்த நேரத்துல மதிப்பிட்டு அதாவது கால்குலேட் பண்ணி பார்க்கணும். இந்த ஆட்சி, இந்த திமுகனுடைய ஆட்சி சும்மா விளம்பரம். ஆ கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படிங்கிறது டைரக்டரு நடிக்கிறாங்க, எல்லாரும் கூப்பிட்டு வந்து விழா நடத்து. ஒரு கல்வியாளர் கூப்பிட்டாங்க, சிறந்த படிப்புலாம் படிச்சிருக்காரு, அவரு கூப்பிட்டு வந்து நாங்க பேச வைக்கிற தமிழ்நாட்டினுடைய கல்வி எப்படி இருக்கு அப்படின்னா ஒத்துக்கலாம், கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு. நீ இப்ப எப்படி சொல்லுவ கல்வியில் சிறந்த தமிழ்நாடு? எதுக்கு எடுத்தாலும் விளம்பரம் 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 விளம்பரம். திராவிட மாடல் ஆட்சி இல்ல, விளம்பர மாடல் ஆட்சி அப்படின்னா இந்த திமுக ஆட்சி. இது பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டூ பாயிண்ட் ஜீரோ வேற வருதான். என்னது? Dravida model two point zero, அதாவது விளம்பர மாடல் டூ பாயிண்ட் ஜீரோ ஆட்சி வருதான். வரணுமா வேணாமா அப்படின்னு நீங்க தான் முடிவு பண்ணணும் மக்கள். இந்த திமுக ஆட்சிங்கிறது சரியான வெத்து வெட்டு ஆட்சி. தேர்தல் அறிக்கையில பாருங்க, எல்லாத்துலயும் விளம்பரம் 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 அறிக்கை விட்டுற ஆட்சி தான் இந்த திமுக ஆட்சி. தேர்தல் அறிக்கையில பாருங்க, நாங்க பால் விலை குறைப்போம், பெட்ரோல் விலை குறைப்போம், கேஸ் விலை குறைப்போம். ஏதாவது செஞ்ச மாதிரி தெரியுதா? ஒன்னும் செய்யல, ஒன்னும் செய்யல, உருப்படியா எதுவுமே இல்ல.
எல்லாத்துல இருந்தும் நல்ல வருமானம், நல்ல கமிஷன் அப்படிங்கிறாங்க மக்கள். பேப்பர்ல நாள்தோறும் வர்றாங்க. இந்த பக்கத்துல இருந்து செவரு விழுந்து இந்த இந்த பக்கத்துல இருக்கிற பையன் செத்து போயிட்டான், கைப்பிடி செவருல இருந்து இடிஞ்சு விழுந்து பையன் செத்து போயிட்டான், மேல இருந்து மேற்கூரை இடிஞ்சு விழுந்து ஏழா படிக்கிற பையன் செத்து போயிட்டான், மேற்கூரை இடிஞ்சு விழுந்து அந் ஐந்து வயதுடைய நான்கு மாணவர்கள் இறந்து போயிட்டாங்க, இந்த பக்கத்துல இருந்து செவரு விழுந்து ஒரு பொண்ணு செத்து போச்சு, நான் பின்னாடி இருந்து செவரு விழுந்து அப்படியே மாணவர்கள் மேல விழுந்துருச்சு, டீச்சர் செத்து போயிட்டான், பையன் செத்து போயிட்டான், படுகாயம் அப்படின்னு எவ்வளவு வருது. இன்னைக்கு பாருங்க, ஒரு பையன் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான், அவன் மேல செவுரு இடிஞ்சு விழுந்து தலை நசுங்கி செத்து போயிட்டான். மோகித்னு ஒரு பையன் ஏழாம் வகுப்பு தான் படிக்கிறான். அவன் இன்னைக்கு என் தம்பி வயசு, நான் பதினொன்னாவது படிக்கிறேன், அந்த பையன் ஏழாவது படிக்கிறான் அப்படின்னா அவன் என் தம்பி, என்னுடைய தம்பி வயது. அந்த செய்தியை கேட்டோடனே அப்படியே மனசே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா என்ன இப்படிலாம் இவரு இதுலயே மாடா கமிஷன் அடிச்சு சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதாவது இப்ப சொன்ன இல்லையா, அந்த மாணவன் வந்து இறந்து போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, அவர் படிச்சது திருத்தணி பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அரசு மேல்நிலை பள்ளியில. இது மாதிரியான பெருவாரியான விபத்து, இந்த மாதிரி கூரை இடிஞ்சு மாணவர்கள் செத்து போயிட்டாங்க, படுகாயம், அப்படி இங்க கால் உடஞ்சி கை உடஞ்சி, இந்த செவரு கைப்பிடி செவரு உடஞ்சிருச்சு, பாத்ரூம் செவரு உடஞ்சி விழுந்து இறந்து போயிட்டாங்க, இதெல்லாம் இருக்குது இல்லையா. இந்த விபத்துகள் எல்லாமே அரசு பள்ளிகள்ல தான் நடக்குது. பெரும்பாலும் தனியார் பள்ளிகள்ல எல்லாம் ஏதாவது ஒண்ணு ரெண்டு அப்படிதான் நடக்குது. ஆனா இது போன்ற பெருவாரியான விபத்துகள் அரசு பள்ளிகள்ல தான் நடைபெறுது. என்ன ஒண்ணுமே புரியல. அந்த பள்ளிக்கூடம் கட்டுறாங்க இல்லையா, அந்த கான்ட்ரா இதுல ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, நாங்க உலகத்தரத்துல பள்ளிக்கூடங்களை கட்டுறோம், டெல்லியில இருந்துலாம் எங்களை வந்து எங்க பள்ளிக்கூடத்தை பார்த்துட்டு போயிருக்காங்க, நாங்க பண்ற இந்த திட்டத்தை அந்த மாநிலங்கள்ல எல்லாம் காப்பி அடிக்கிறாங்க அப்படின்னு. நம்ம எல்லாத்தையும் படிச்சுட்டு ஆஹா ஓ ஓஹோ அப்படியா அப்படின்ட்டு இந்த பள்ளிக்கூடம் கட்டுறாங்க இல்லையா அந்த கான்ட்ராக்டரு, அவங்க கிட்ட போய் கேட்கறோம், ஐயா இந்த பள்ளிக்கூடத்தெல்லாம் கட்டி எழுப்புறீங்களே என்ன தரம் ஐயா அப்படின்னு கேட்டா அவரு சொல்றாரு, நாங்க பள்ளிக்கூடம் கட்டுறதுல மூணு சி வந்து எங்க நோக்கமா வச்சிருக்கிறோம். அந்த மூணு சி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் என்னங்க ஐயா சொல்லுங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கரப்ஷன், செகண்டு கலெக்ஷன், மூணாவது கமிஷன் அப்படின்ட்டு போயிட்டே இருக்காப்புல. அப்புறம் சொல்றாரு, நீங்க அதாவது அவங்க எங்களுக்கு சொல்றது என்ன அப்படின்னா, நீங்க பில்டிங்லாம் எப்படி என்ன கட்டிங்க, ஆனா இந்த மூணு சி கண்டிப்பா இருக்கணும். என்னது? கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன். இது மூணு இருந்ததுன்னா உங்க பில் தானா பாஸ் ஆயிடும் அப்படின்னு எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதனால எங்களுக்கு எப்படி கட்டுறதுன்றத நோக்கம் கிடையாது, அந்த மூணு சி தான் நோக்கம். அதை நாங்க சிறப்பா கட்டி முடிச்சிடுறோம். அப்படி கட்டினதுன்னா இந்த பள்ளிக்கூடங்கள் உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இவ்வளவு ஆக்சிடென்ட் இருக்குது அப்படின்னு நம்ம கிட்ட எடுத்து காமிக்கிறாரு. இப்படிலாம் பண்ணா என்ன சொல்றது அப்படின்னு புரியல. இதெல்லாம் பார்க்கும்போது ஐயா edappadi palanisamy சொன்னாரு, உதய அதாவது ஐயா உதயநிதி அவர்களுடைய ரசிகர் மன்ற தலைவராக செய்யப்படும் ஐயா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சரா கொஞ்சமா செயல்படணும் அப்படின்னு நான் தயவு கூர்ந்து கேட்டுக்கிறேன் அப்படின்னு ஐயா edappadi palanisamy அவர்கள் கேட்டிருந்தாரு. ஏன் இப்ப ஏன் அப்படி கேட்டாருங்கிறது இப்பதான் புரியுது. அப்ப புரியல, இப்ப புரியுதுன்னு சிம்பு சொல்லுவார் இல்லையா, அது போல இப்பதான் நினைவுக்கு வருது ஏன் அப்படி சொன்னாரு. பின்ன என்ன, திடீர்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வராரு, ஆஹ் உதயநிதிக்கு பாராட்டு விழா அப்படிங்கிறாரு. திடீர்னு ஆஹ் இளம் தலைவரே வருக வருக, இளம் காக்க தலைவரே வருக வருக அப்படின்னு பாடல் வெளியிடுறாரு. நீங்க பள்ளி கல்வித்துறை ஏதாவது செஞ்சீங்களா இல்லையான்னு கேட்டா அதற்கு ஐயா வடிவேல் மாதிரி பாக்கெட்டை திறந்து அப்படிங்கிறாரு ஐயா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். என்னதான்ப்பா பண்றீங்க அப்படின்னு கேட்டாலும் பதில் கிடையாது. இது போன்ற பல செயல்கள் தமிழ்நாட்டுக்குள்ள நடந்துட்டு இருக்கு. இல்ல என்ன சொல்றது அப்படின்னு தெரியல. ஒரே விளம்பரம் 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 விளம்பரம். ஐயா அந்த அதாவது காலை காலையில ஒரு அம்மா போல இருந்து தாயுமானவரா ஐயா முதல்வர் வந்து சிறிய குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்குறாரு. எவனோ ஒருத்தனை இரநூறு ரூபாய் ஜிபே பண்ணிட்டு தண்டடை அப்படின்னு சவுண்ட் வரும் இல்லையா, பேடிஎம் கரோ அப்படின்ற மாதிரி கொடுத்து விட்டு அவன் வந்து சொல்றான், ஆஹ் எங்க குடும்ப பாரத் ஐயா முதல்வர் குறைச்சிட்டாருங்க, ஐயோ அவரு சூப்பரான முதல்வருங்க, அவர் இப்படி அவர் அப்படிங்க, சாப்பாடு எவ்வளவு டேஸ்டா இருக்குங்க, தேவாமிர்தமா இருக்குங்க அப்படின்னு அப்படிங்கிறாங்க. ஒரு யூடியூப் வீடியோல ஒரு பாப்பா சொல்லுது, அதை நம்ம கேட்கும் போதே மனசுலாம் வந்து உறுத்தலா இருக்கு, உண்மையிலேயே உறுத்தலா இருக்குது. அந்த பாப்பா சொல்லுது, சொல்லக்கூட தெரியல, தட்டை கையில வச்சுக்கிட்டு இந்த சாப்பாடுல ஒரே பூச்சியா பூச்சி, நம்மளா பூச்சி, அது ஒரே பூச்சியா இருக்கு, பூச்சி எடுத்து போட்டா கூட திரும்பி திரும்பி எடுத்து போடுற பூச்சி திருப்பி வருது, அதுல அவ்வளவு புழு பூச்சி இருக்கு, அது சொல்ல தெரியல அந்த பாப்பாக்கு. அது சொல்லுது எடுத்து போட்டா கூட திரும்பி வருது அப்படின்னு. அப்ப எவ்வளவு கேவலமான ஆட்சியை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத உணரணும். கேட்டா தாயுமானவர் புடுங்கினாரு அப்படி இப்படிங்கிறது. ஏன்னா தாயுமானவர்னா தான் பிள்ளைங்களுக்கு தான் பிள்ளைங்களுக்கு ஒரு தாய் புழு பூச்சி வச்ச சோறலாமா செஞ்சு போடுவாங்க. நீங்க குடுக்குற அரிசியோட லட்சணம் பருப்போட லட்சணம் ரேஷன் கடையிலே தெரியும். அந்த சோறை வேக வச்சா கூட வேவாது, அப்படியே வெந்தா வாயில எடுத்து வைக்க முடியாது, நாத்தம் புடிச்ச அரிசி, புழு எல்லாம் மேய்ஞ்சின்னு இருக்கும். அப்படிப்பட்ட அரிசியை தான் நீங்க ஸ்கூல்ல குடுக்குறீங்க அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அது எப்படி ஒரு பிள்ளைங்களுக்கு நீங்க சிறிய சிறிய பிள்ளைங்களுக்கு அதை எப்படி நீங்க கொடுத்துட்டு நாங்க கொடுத்துட்டோம் அப்படின்னு வாய் கூசாம சொல்றீங்க? அதாவது அண்ணன் சதீஷ் வந்து நாய் சேகர் அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சார். அந்த படம் ஸ்டார்டிங்லயே இந்த படத்தில் லாஜிக் பார்க்க வேண்டாம் அப்படின்னு போட்டாங்க. இந்த திமுக வந்து கல்வியை சேர்ந்த தமிழ்நாடு ஒரு விழா நடத்துனாங்க இல்லையா, அந்த விழாலையும் அந்த யூடியூப்ல லைவ் பார்க்கும்போது முன்னாடியே போட்டுக்கலாமோன்னு தோணுச்சு. இன்னும் நிறைய சேனல்ல டிஸ்கிளைமர் எல்லாம் போடுறாங்கல்ல, அப்படி திமுக வந்து தொடங்கும் போதே டிஸ்கிளைமர், இந்த விழாவில் ஒரு துளி கூட லாஜிக் பார்க்க வேண்டாம். ஏன் லாஜிக் பார்க்க வேண்டாம் சொல்றேன் அப்படின்னா, கல்வி திருவிழால கல்வி சிறந்த தமிழ்நாடு நிகழ்ச்சியில யாராவது கல்வியாளர் வந்து பேசுனாங்கன்னா பரவாயில்ல, கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லலாம். சினிமா டைரக்டர் வருவாங்க, சினிமாவில் நடிக்கிறவர் வருவாரு, கேட்டா கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. அதுதான் லாஜிக் பார்க்க கூடாது அப்படின்னு சொல்றேன். காலையில வச்ச சாம்பாரு, அந்த சாம்பார் ஊத்திட்டு வர்றதுக்கு அழகான ஒரு கிண்ணம், அழகான ஒரு தேக்கரண்டி, அதை வாயில போறதுக்கு ஒரு இத்து போன பாட்டி, உம்மா அப்படி கொடுக்கறதுக்கு ஒரு பாட்டி, அந்த காலையில வச்ச சாம்பார் சாயங்காலம் வரைக்கும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுல லாஜிக் பார்க்க கூடாது. அந்த சாம்பார் சூடா சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு லாஜிக் பார்க்க கூடாது. அது எப்படிப்பா அவ்வளவு பெரிய விழால நீங்க கிண்ணம் எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா அதுக்கு லாஜிக் பார்க்க கூடாது. அதனாலதான் சொன்னேன், கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டுல லாஜிக்கே பார்க்க கூடாது. இது போன ஒரு பாட்டியை சாப்பு, பாட்டிக்கு பிபி சுகர்லாம் இருக்கும், அந்த பாட்டி சாம்பாரே பல நாள் சாப்பிட்டுருக்காது, ஏதோ இது போ இது போ வயிறே காலியா இருக்கும் அந்த பாட்டிக்கு, ஏதோ இது போன சாம்பார் ஒண்ணு சாப்பிட்டுட்டு ஆ சாம்பார் சூப்பர் அப்படின்னு அந்த பாட்டி சொல்லும் இல்லையா, அதுக்கு லாஜிக் பார்க்க கூடாது. இதெல்லாம் ஒரு நியாயமா இல்ல.
அதாவது நான் முதல்வன் திட்டம்னு வேற இதுல ஒரு திட்டம். அதாவது நான் முதல்வன் திட்டம் நடத்துறீங்க. நம்ம நாட்டுல முதல்வர் என்ன பண்றாரு? மக்கள் என்ன சொல்றாங்க? முதல்வருக்கு மூணு தாங்க கொள்கை, த்ரீ சி மூணு சி கொள்கை, கரப்ஷன், கலெக்ஷன், கமிஷன், இதான் கொள்கை. நான் முதல்வர்னு உருவாக்குறீங்க இல்லையா? ஓ, நம்ம முதல்வர் இப்படிலாம் செயல்படுறாருன்னு எதிர்காலத்துல நானும் முதல்வர் ஆகணும்னு ஆசைப்படுறேன். அவன் என்ன பண்ணுவான்? எனக்கும் மூணு சி தாங்க கொள்கை, கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துருவாங்க. நீங்க ஒழுங்கா ஆட்சி பண்ணா வரக்கூடிய மாணவர்கள் ஒழுங்கா இருப்பாங்க. ஆனா அது இங்க இல்ல. எப்படியோங்க இந்த நாலரை வருடம் திமுகவினுடைய இந்த துன்பம் துயரம் நிறைந்த ஆட்சியை நம்ம கடந்து வந்துட்டோம். இந்த ஆட்சி என்பதும் முடிய போகுது. முக்கியமா ஐயா திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அல்ல, அவரு ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ரசிகர் மன்ற தலைவர் தான் என்று ஐயா திரு edappadi palanisamy அவர்கள் சொல்றாங்க. பல எதிர்கட்சிகள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மக்கள் அது நூறு சதவீதம் உண்மைதான்ப்பா என்றும் பேசிக் கொண்டிருக்கிறாங்க. சரிங்க, திமுகவினுடைய இந்த நான்கரை வருடம் லாஜிக்கே இல்லாத ஆட்சியில் மக்கள் அனுபவித்த துன்பங்கள் துயரங்கள் எவ்வளவோ எவ்வளவோ. மீண்டும் இந்த திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஜீரோ ஆட்சி என்பதை நிலைக்குமா நிலைக்காதா என்பதை நிர்ணயிக்கக்கூடிய சக்தி மக்களிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், அதாவது உங்களிடம். எனவே மக்களே, சிந்தியுங்கள், செயல்படுங்கள். இது போன்ற காணொலி, இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நீங்கள் என்னோடு இணைந்திருங்கள். நான் உங்களோடு இணைந்திருக்கிறேன். இது உங்கள் ஸ்டாலின் பாரதி வலையொலி. நான் உங்கள் அன்பு தம்பி ஸ்டாலின் பாரதி. அடுத்த காலையில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.